அனைவருக்கும் வணக்கம். உதவும் உள்ளங்களுடைய தலைவர் திரு சந்திரசேகர் அவருடைய பவள விழாவில் கலந்து கொண்டு எங்கு முன்னாலே அருளாசி வழங்கிய தவத்திரு பாலமுருகன் சாமி அவர்களே, தவத்திரு சச்சிதானந்த சுவாமி அவர்களே, தவத்திரு மோகனானந்த சாமி அவர்களே, விழாவிலே தலைமையேற்று வரவேற்புரை வழங்கிய மாவட்ட வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் திரு சரவணன் அவர்களே, திரு கணேஷ் அவர்களே, இந்த விழாவில் வாழ்த்துரை வழங்கிய வணிகர் சங்க பேரமைப்பின் வேலூர் மாவட்ட தலைவர் திரு ஞானவேல் அவர்களே, பொருளாளர் கவிஞர் ஜோதி அவர்களே, மற்றும் வருகை தந்துள்ள பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகளே, பெரியோர்களே, தோழர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த விழாவை ஆற்காட்டிலே நடத்துவது என்பது மிகுந்த பொருத்தமானதாக தான் தெரிகிறது. இந்த ஆற்காடு எப்பொழுதுமே தலைநகர். நவாபு காலத்தில் இதுதான் தலைநகர். இந்த பகுதியிலே ஆற்காடு நவாப் காலத்தில் நமக்கெல்லாம் ஆட்சி மொழி உருதுவாக இருந்தது. அதற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் வந்து ஆங்கிலத்தை கொண்டு வந்தார். அது அந்த காலம். என்னுடைய வாழ்க்கையிலேயே இது முக்கியமான ஒரு ஊர். முதன் முதலாக அரசியலுக்கு என்னை அறிமுகப்படுத்தியது அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த ஊரிலே தான். 58 ஆண்டுகளுக்கு முன்னால் 1967 ஜனவரி மாதத்தில் பக்கத்திலே இருக்கிற திமிரியிலே தான் வேட்பாளர் அறிமுக கூட்டம். சட்டமன்ற வேட்பாளராக ஆற்காடு வீராசாமி அவர்களும் நாடாளுமன்ற வேட்பாளராக என்னையும் அறிமுகப்படுத்தி அறிஞர் அண்ணா அவர்கள் பேசிய கூட்டம் இந்த தொகுதியிலே தான். அதிலேயும் நாம் மறக்காமல் இருக்கின்ற ஒன்று, என்னை பற்றி குறிப்பிட்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசும் பொழுது நான் தம்பி விஸ்வநாதனை அப்போதெல்லாம் பாராளுமன்றம் என்று சொல்வார், பாராளுமன்றத்துக்கு நிறுத்தியிருக்கிறேன். அவர் MABL படித்தவர், என்னை விட அதிகம் படித்தவர் அண்ணா பேசினார். அதெல்லாம் மறக்க முடியாத ஒன்று. அப்படி இன்னும் தலைவர்கள் வருவார்களா என்று தெரியாது. அப்படிப்பட்ட ஊரிலே தான் இன்றைக்கு சந்திரசேகர் அவர்களுக்கு 75வது நிறைவு நாளை மிக சிறப்பாக கொண்டாடுகின்ற சரவணன் அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் சேர்த்து அனைவருக்கும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு தொண்டாற்றுவது என்றே ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது சந்திரசேகர் தான். அதுக்கு லீவு கிடையாது, நாள் நட்சத்திரம் கிடையாது. என்னைக்கு எப்போ போனாலும் எல்லோருக்கும் உதவி செய்கின்ற ஒருவரை இதுவரை நம் பகுதியிலே நான் பார்த்ததில்லை, வேறு யாரையும் கேள்விப்பட்டதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒருவருக்கு இன்றைக்கு பவள விழா கொண்டாடுவது மிக மிக பொருத்தமானது. அதுவும் வணிகர் சங்கம் இதை ஏற்பாடு செய்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆற்காடு என்று சொன்னாலே கிச்சிலி சம்பா என்றுதான் பெயர். அரிசிக்கு பெயர் பெற்ற இந்த ஊர். இங்கே நெல்லரிசி வியாபாரிகள் இப்பொழுது வந்து நான் பார்த்தேன். அது நடந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு நான் அமைச்சராக இருந்தபோது ஆற்காடும் ஆரணியும் தான் என்னிடத்தில் அதை பற்றி வியாபாரிகள் பேசினார்கள். இந்த லெவி என்ற ஒன்று இருக்கிற காரணத்தினாலே பயந்து பயந்து வாழ வேண்டியிருக்கிறது, நாள்தோறும் லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று சொல்லி அதை நான் எடுப்பது என்று முடிவெடுத்து முதலமைச்சரிடம் போய் சொன்னேன். ஜெயலலிதா அம்மையார் தான் முதலமைச்சர். அவர் சொன்னார், அதிகாரிகள் எல்லாம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று சொன்னார்கள். அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ளவில்லையானாலும் பரவில்லை, நிச்சயமாக இதை செய்ய வேண்டும், பல லட்சக்கணக்கானவர்களுக்கு விடுதலை கிடைக்கும், எதில் இருந்து? லஞ்சத்திலே இருந்து விடுதலை கிடைக்கும், ஆகவே இதை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டு அந்த நிலையை அன்றைக்கு எடுத்து அந்த லெவி என்ற முறையை ஒழித்தோம். அதற்கு பிறகு நல்ல காலமாக திரும்பி வரவில்லை. நம்முடைய பழைய வடார்காடு மாவட்டம் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு 4 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை என்று. ஆனாலும் பல விவகாரங்களிலே நாம் ஒன்றாகத்தான் இருந்தாக வேண்டும். இன்றைக்கு கூட தலைமை ஆசிரியர்களின் கூட்டத்தை காலையிலிருந்து மாலை வரை நடத்தினோம்.
இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை பார்க்கும் பொழுது நாம் மிகவும் பின்தங்கி இருக்கின்றோம். அதுவும் வேலூர் மாவட்டம் ரெண்டிலேயும் 38வது இடம். அது கீழே ஒரு இடம் இல்லை, அதனால் 38வது இடம். அதற்காக இன்றைக்கு நாள் முழுவதும் அதை பற்றி பேசி கல்வியிலே நம்முடைய மாவட்டத்தை உயர்த்துவது எப்படி என்பதை பற்றி பேசினோம். அது மட்டுமல்ல, இப்பொழுதுதான் நம்முடைய அவர் பேர் என்ன நன்கொடை கொடுத்தாரு,
ஜெயலலிதா கணேஷ்.
ஜெயலலிதா கணேஷ் அவர்கள் அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளைக்கு 50,000 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் அதை பற்றி அறிந்திருக்கிறீர்கள் என்று தெரியாது. அதுவும் இன்றைக்கு சந்திரசேகர் பிறந்த நாளில் அதை செய்திருக்கிறார். நாம் உயர்கல்வியிலே பின்தங்கிய நாடு இந்திய நாடு. ஆங்கிலத்தில் GER என்று சொல்வார்கள், கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. 18 வயதிலே இருந்து 23 வயது வரை இருப்பவர்களிலே எவ்வளவு பேருக்கு உயர்கல்வி ஹையர் எஜுகேஷன் கிடைக்கிறது என்பதை வைத்துத்தான் இந்த GER கணக்கு போடப்படும். அதில் இந்தியாவினுடைய எண்ணிக்கை 28% தான். வளர்ந்த நாடுகளெல்லாம் இது 60-லிருந்து 100% வரை இருக்கிறது. அதற்கு ஒரு முக்கிய காரணம், கல்விக்கு நாம் முக்கியத்துவம் தருவதில்லை. பெற்றோர்களை நம்பித்தான் கல்வி.